இந்த சேனலை தொடர்ந்து நடத்த உதவி செய்ய நினைப்பவர்கள் உதவி செய்யலாம். வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலில் ஆட்சியை பிடிக்கப் போவது யார் இப்படிங்கிற ஒரு கருத்து கணிப்பை தினமலர் ரெண்டு நாட்களாக வெளியிட்டு இருக்கிறான். அந்த காப்பி என் கையில் இருக்கு. இதுதான் இதான் தினமலர் வெளியிட்டிருக்கக்கூடிய அந்த கருத்து கணிப்பு. இதை பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு மிக முக்கியமான செய்தியை தமிழ்நாட்டு மக்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். தமிழ்நாட்டிற்கும் தமிழ் மக்களுக்கும் எப்படி தினமலர் என்று சொல்லக்கூடிய பத்திரிகை தொடர்ந்து அவதூறுகளையும் பொய்களையும் ஆர்எஸ்எஸ்ற்காக தொடர்ந்து எழுதி வருகிறது என்பதை அம்பலப்படுத்தக்கூடிய ஒரு புத்தகம் நடந்து முடிந்த சென்னை புத்தக கண்காட்சியில நிமிர் பதிப்பகத்தால் வெளியிடப்பட்டிருக்கிறது. கடந்த பல பத்து வருடங்களாக தமிழ்நாட்டு மக்களுக்கு இந்த தினமலர் என்ன மாதிரியான வேலைகளை எல்லாம் செஞ்சிட்டு இருக்கிறான் அப்படிங்கிறது தமிழ் உணர்வுள்ள ஒவ்வொருத்தரும் இந்த புத்தகத்தை கண்டிப்பாக வாசித்தாகணும். பணம் இருப்பவர்கள் வாங்கி எல்லாருக்குமே ஒரு ஐம்பது காப்பி அறுபது காப்பி கொடுங்க, சரியா? இப்போ தினமலரும் சாணக்கியா, சாணக்கியானா வடை சுடக்கூடிய பாண்டே இருக்கிறான் இல்லையா, பாண்டேவும் தினமலரும் சேர்ந்து ஒரு கருத்து கணிப்பு அப்படிங்கிறத வெளியிட்டிருக்கிறாங்க. அதை வந்து நம்ம இப்போ பார்க்கலாம். அதில் அவங்க கேட்டிருக்கக்கூடிய கேள்வி, முதல் கேள்வி என்ன அப்படின்னா, கடந்த லோக்சபா தேர்தலில் யாருக்கு வாக்களித்தீர்கள்? சரியா? அதில் அதிமுக முப்பது சதவீதம், திமுகவிற்கு நாற்பத்தி மூணு சதவீதம், நாம் தமிழருக்கு பதிமூன்று சதவீதம், பாரதிய ஜனதா கட்சிக்கு பதினான்கு சதவீதம். இதை பெருசு பெருசாக நம்ம எடுத்துக்கணும், நடந்து முடிந்தது தானே, இதை விட்டுறலாம். அடுத்தது வர்றாங்க, மத்திய அரசினுடைய செயல்பாடு எப்படி இருக்கிறது? இதுதான் பாண்டேவும் தினமலரும் கேட்டு கேட்குறாங்க. அதாவது மோடி அரசினுடைய செயல்பாடு எப்படி இருக்கிறது? தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மக்கள் சொல்லியிருக்கிறாங்களாம், அதுவும் இருபத்தொன்பது சதவீத மக்கள் சொல்லியிருக்கிறாங்களாம், சூப்பர் பா மோடி சூப்பர் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்களாம். ரெண்டாவது மோசம்னு ஒரு முப்பத்தி ஒரு சதவீதம் பேர் தமிழ்நாட்டில் சொல்லியிருக்கிறாங்களாம். பரவாயில்லை நாற்பது சதவீதம் பேர். அப்படின்னா சூப்பர் பரவாயில்லை அப்படின்னு ஏறத்தாழ எழுபது சதவீதம் பேர் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மக்கள் மோடியினுடைய மோடி ஆட்சியினுடைய செயல்பாடு அப்படி இருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்களாம். நீங்கள் சிரிக்காதீங்க, தயவு செஞ்சு சிரிக்காதீங்க, நான் சீரியஸாக சொல்லிட்டு இருக்கிறேன். இதை பார்த்துட்டு இருக்கிறவங்கெல்லாம் விழுந்து விழுந்து சிரிக்கிறீங்கன்னு எனக்கு புரியுது. வேற வழியில் நீங்கள் அதை கொஞ்ச நேரத்துக்கு அடக்கி வச்சிங்க. அடுத்ததாக பிரதமர் மோடியினுடைய செயல்பாடு, விஸ்வகுரு ஐம்பத்தி ஆறு இன்ச் இல்லையா, பிரதமர் மோடியினுடைய செயல்பாடு எப்படி தமிழ்நாட்டில்? சூப்பர் முப்பத்தி ரெண்டு சதவீதம் பேர். ஆஹா, மோசம் அது ஒரு முப்பது சதவீதம் பேர் தான். பரவாயில்லை முப்பத்தெட்டு சதவீதம் பேர். அதாவது நீங்க எழுபது சதவீதம் தமிழ்நாட்டு மக்கள் மோடியினுடைய தனிப்பட்ட செயல்பாடு பயங்கரமா இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதாவது கோபேக் மோடி அப்படிங்கிற முழக்கத்தை முன்வைத்த தமிழ்நாட்டில் மோடிக்கு எழுபது சதவீதம் ஆதரவு இருக்குன்னு வட பய பாண்டேவும் இந்த தினமலரும் சொல்கிறாங்க. சரி, அதையும் கூட விட்டுருங்க. மோடி அரசு தமிழ்நாட்டை வஞ்சிக்கிறதா? சின்ன குழந்தை சின்ன குழந்தை கூட சொல்லும் ஆம் அப்படின்னு சொல்லும். ஆனால் இவன் கேட்டிருக்கிறதுக்கு ஆம்னு ஒரு முப்பத்தி ரெண்டு சதவீதம் தமிழர்கள் சொல்லியிருக்கிறாங்க. இல்லை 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 அப்படிலாம் இல்லை இல்லை, தமிழ்நாட்டிற்கு மோடி எல்லாத்தையும் கொடுத்துட்டு இருக்காரு. செங்கல் கொடுக்குறாரு, வடை கொடுக்குறாரு, இல்லையா, எல்லாம் கொடுக்குறாரு. தமிழகத்தை வஞ்சிக்கிறதா? இல்லை அப்படின்னு முப்பத்தி ரெண்டு சதவீதம் பேர். அடுத்து இதில் ஒன்று சேர்க்கிறானுங்க. என்ன சேர்க்கிறான்னா, ஓரளவுக்கு தெரியவில்லை, அது ஒரு முப்பத்தாறு சதவீதம் பேர் சொல்லியிருக்கிறாங்களாம். அதாவது மோடி அரசு தமிழ்நாட்டை வஞ்சிக்கிறதா அப்படின்னு ஆம்னு முப்பத்தி ரெண்டு சதவீதம், இல்லை ஓரளவுக்கு செய்கிறாங்க அப்படின்னு முப்பத்தாறு சதவீதம், அதாவது அறுபத்தி எட்டு சதவீதம் பேர் செய்கிறாரு தமிழ்நாட்டிற்குன்னு தமிழ்நாட்டு மக்கள் சொல்லியிருக்காங்களா, இவனுங்கிட்ட சொல்லியிருக்கிறாங்களா? சரியா? இப்போ அடுத்தது திராவிட முன்னேற்ற கழகம், அதனுடைய அரசு தானே நம்முடைய தமிழ்நாட்டில் ஆட்சி இருக்கிறது. இந்த அரசினுடைய செயல்பாடு எப்படி இருக்குன்னு, அதாவது மோடியினுடைய செயல்பாடு, மோடி அரசினுடைய செயல்பாடு இருபத்தொன்பது சதவீதம் சூப்பரான்னு தமிழ்நாட்டில் சொல்லுதான். ஆனால் திராவிட முன்னேற்ற கழக அரசினுடைய செயல்பாடு சூப்பர்னு இருபத்தி ரெண்டு சதவீதம் பேர் தான் சொல்றாங்களாம். மோசம்னு நாற்பத்தெட்டு சதவீதம் பேர் சொல்றாங்களாம். ஆனால் மோடி அரசினுடைய செயல்பாடு முப்பத்தோரு சதவீதம் பேர் தான் மோசம்னு சொல்றாங்களாம். பரவாயில்லை அப்படின்னு முப்பது சதவீதம் பேர் சொல்றாங்களாம். உள்குத்து புரியுதா உங்களுக்கு? உங்களுக்கு நல்லா புரியும்னு நினைக்கிறேன். அடுத்தது முதல்வர் ஸ்டாலின் அவர்களுடைய செயல்பாடு சூப்பர் இருபத்தி ஆறு சதவீதம். ஆனால் மோடியினுடைய செயல்பாடு சூப்பர்னு சொன்னது எவ்வளவு? முப்பத்தி ரெண்டு சதவீதம். மோசம் அப்படின்னு நாற்பத்தி நாலு சதவீதம் தமிழ்நாட்டு மக்கள் சொல்றாங்களாம். ஆனால் மோடியினுடைய செயல்பாடு மோசம்னு முப்பது சதவீதம் பேர் தான் சொல்றாங்க. பரவாயில்லை அப்படின்னு முப்பது சதவீதம் பேர் ஸ்டாலின் அவர்களுடைய செயல்பாடு பற்றி சொல்கிறாங்களாம். பரவாயில்லை அப்படின்னு மோடியினுடைய செயல்பாடை முப்பத்தெட்டு சதவீதம் பேர் சொல்றாங்களாம். இப்போ துணை முதல்வர் உதயநிதி அவர்களுடைய செயல்பாடு சூப்பர்னு இருபது சதவீதம் பேர், மோசம்னு ஐம்பத்தி ஓரு சதவீதம் பேர், பரவாயில்லைன்னு இருபத்தொன்பது சதவீதம் பேர். நான் இந்த இடத்துல திராவிட முன்னேற்ற கழகத்திற்காக பேசுகிறேன்னு உடனே யாரும் நம்ப வேண்டாம். என்னுடைய நெருக்கமான நண்பர்கள் பலர் பல்வேறு விஷயங்களுக்காக உதயநிதி ஸ்டாலின் அவர்களை சந்தித்திருக்கிறார்கள். எளிமையாக சந்திக்கலாம். உங்க கோரிக்கை உண்மையாக இருக்கும்னு அவருக்கு ஃபீல் ஆச்சுன்னு வைங்க, அவரை நீங்கள் எளிமையாக சந்திக்கலாம். அப்படி சந்திச்சா என்ன தெரியுமா, நம்ம ஒரு கோரிக்கையோட போறோம்னா அந்த ஸ்பாட்லேயே அவர் என்ன பண்றாரு அப்படின்னா அந்த துறை சார்ந்த அதிகாரிகளுக்கு உடனடியாக பேசுறாரு. பேசி அதை உடனடியாக செய்து முடிப்பதற்கு அவர் கட்டளையிடுகிறார். அது செய்து முடிக்கப்படுகிறது. இவ்வளவு வேகமாக அவர் செயல்பட்டு கொண்டிருக்கார். நான் வேணா ஆதாரங்களை பட்டியலிட்டு சொல்ல முடியும், ஒரு மணி நேரத்திற்கான வீடியோ பண்ண முடியும் நான். ஆனால் இவனுங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, துணை முதல்வர் உதயநிதியினுடைய செயல்பாடு மோசம்னு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஐம்பத்தோரு சதவீதம் பேர் சொல்கிறான் அப்படின்னு சொல்கிறாங்க.
தமிழகத்தினுடைய சட்ட ஒழுங்கு மோசம்னு ஐம்பத்தி அஞ்சு சதவீதம் பேர் சொல்லியிருக்கிறாங்களாம், பரவாயில்லைன்னு இருபத்தைந்து சதவீதம். அதாவது நீங்கள் பாருங்க, எண்பது சதவீதத்திற்கும் அதிகமான தமிழ்நாட்டு மக்கள் சொல்கிறார்களாம் தமிழ்நாட்டில் சட்ட ஒழுங்கு மோசமாக இருக்குன்னு. எடுத்தது யாரு? பாண்டேவும் இதே தினமலம்ங்கிற ஊடகமும். நான் கேட்கிறேன், இன்றைக்கு இந்தியாவிலே சட்ட ஒழுங்கு சிறப்பாக இருக்கக்கூடிய மாநிலங்கள் அப்படிங்கிற பட்டியலில் தமிழ்நாடு இருக்கு. ஆனால் மிக மிக மோசமான மாநிலங்களுடைய பட்டியலில் பாஜக ஆட்சி நடக்கக்கூடிய மாநிலங்கள் தான் முதல் வரிசையில் இருக்கிறது. மறுக்க முடியுமா? பட்டியல் போடவா? சரி, இதெல்லாம் விட்டுருங்க, இது தமிழ்நாட்டு மக்களுக்கு தெரியும், அதனால இது பயனில்லை. அடுத்ததாக, வாக்குறுதிகளை நிறைவேற்றியதா திமுக அரசு? நூறு சதவீதம் நிறைவேற்றியிருக்கிறதுன்னு பதினாறு சதவீதம் பேர், ஒன்றுமே செய்யலைன்னு முப்பத்தி ரெண்டு சதவீதம் பேர், ஓரளவுக்கு செய்திருக்கிறார்கள் ஐம்பத்தி ரெண்டு சதவீதம் பேர். நான் ஒன்று சொல்கிறேன், நான் இதே பாண்டேவுக்கும் இதே தினமலத்துக்கும் நான் ஒரு சவால் விடுறேன். மோடி ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து இன்னைக்கு வரைக்கும் எத்தனை வாக்குறுதிகளை சொல்லி மக்களை ஏமாற்றி கொண்டிருக்கிறார்கள் என்பது தெரியும். ஒரே ஒரு வாக்குறுதியை முழுமையாக நிறைவேற்றி இருக்கிறார் அப்படின்னு ஒன்னே ஒன்று மட்டும் சுட்டி காட்டுங்க, நாங்கள் வீடியோ போடுறதே நிப்பாட்டுறோம். சரி, திமுக ஆட்சியில் ஊழல், ஊழலே இல்லை அப்படின்னு பதினாறு சதவீதம். வழக்கம் போல வழக்கம் போலன்னு ஏன் அவன் போடுறான் தெரியுமா? திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி பொறுப்புக்கு வர்றதே ஊழல் செய்கிறதுக்காக தான். சரி, நான் ஒன்றை ஒன்று கேட்குறேன், பதினோரு வருஷமா ஆட்சி பொறுப்பில் இருக்கிற இல்லையா, டெய்லி இடி வந்துட்டு இன்னைக்கு ஆஃபீஸே இங்கே மாற்றிட்டான்னு சொல்கிறான். ஃபுல்லாக திமுக காரங்க வீட்டில் தான் அவன் அவன் போயிட்டு இருக்கிறான். இந்த நொடி வரையிலும் ஒரு வழக்கில் குற்றவாளி என்று தீர்ப்பளிப்பதற்கோ அல்லது குற்றவாளி என்று முடிவு கட்டுவதற்கோ மோடியால் முடிந்திருக்கிறதா? ஆர்எஸ்எஸ்ஆல் முடிந்திருக்கிறதா? சரி, பாவம், நீ பேசிட்டு போ. அடுத்தது விஜயை கொண்டு வராங்க. விஜயினுடைய அரசியல் எப்படி இருக்கு அப்படின்னு, அருமை, சினிமா கவர்ச்சி முப்பத்தி நாலு சதவீதம் இப்படியெல்லாம் சொல்ல சொல்லியிருக்காங்க. விஜய் என்ன நிலைப்பாடு எடுக்க வேண்டும், யாரோட கூட்டணி வைக்க வேண்டும் அப்படின்னா அது வந்து அதிமுக பாஜகவோடு கூட்டணி வைக்கணும்னு விரும்புகிறாங்களாம். தனித்து போட்டியிடணும் ஐம்பத்தெட்டு சதவீதம் பேர் செயல்படலாம். அதே மாதிரி சிறப்பாக செயல்படக்கூடிய எதிர்கட்சி அது வந்து அதிமுக ஐம்பத்தோரு சதவீதம் சிறப்பாக செயல்படுகிறதா. சிறப்பாக செயல்படக்கூடிய எதிர்கட்சி தலைவர் அது எடப்பாடியா. அடுத்து உங்களுக்கு பிடித்த முதல்வர் வேட்பாளர், அங்கதான் ஹைலைட். சீமான் ஒன்பது சதவீதம், விஜய் இருபத்தி நான்கு சதவீதம், ஸ்டாலின் அவர்கள் இருபத்தேழு சதவீதம், பழனிசாமி அவர்கள் முப்பத்தி மூன்று சதவீதம். கடைசியா கேட்கிறான், பாண்டேவும் தினமலமும் சேர்ந்து கேட்கிறான், இன்று தேர்தல் நடந்தால் யார் வெற்றி பெறுவார்? ஃபைனலாக அவன் சொல்றான், அதிமுக முப்பத்தெட்டு சதவீதம் வாக்குகளோடு வெற்றி பெறுமாம், திராவிட முன்னேற்ற கழகம் முப்பத்தி மூன்று சதவீதம் வாக்குகளை பெறுமாம், தமிழக வெற்றி கழகம் இருபத்தி ரெண்டு சதவீத வாக்குகளை பெறுமாம். ஃபைனலாக ஆர்எஸ்எஸ் என்ன சொன்னதோ அதை சொல்லிட்டான். ஆனால் கடைசியில் அவன் என்ன சொல்றான், ஆர்எஸ்எஸோட வேலை என்ன தெரியுமா? இது மாதிரி வீரவசனம் பேசி கடைசியில் ஷூ வணக்கிறது, மன்னிப்பு கேட்கறதுங்கிறது தெரியுமில்ல. அதே மாதிரி தினமலமும் பாண்டேவும் சொல்லியிருக்கிறான். என்ன சொல்லியிருக்கிறான்னா, இது ஜஸ்ட் ஜனவரி மாத கருத்து கணிப்பு தான். இந்த மாதம் தமிழ்நாட்டு மக்களுடைய மனநிலை இப்படி இருக்கிறது. நான் ஒன்று சொல்லிக்கிறேன் சொல்லிக்கிற விரும்புகிறேன் நான். டேய், இதே மாதிரி நீ போன தடவையும் நீ இதே மாதிரி வடை சுட்ட. உனக்கு ஒன்று சொல்கிறேன், மார்ச் மாதம் முடிந்ததற்கு பிறகு தமிழ்நாட்டு மக்கள் ஒரு சிறப்பான தீர்ப்பை அளிப்பார்கள். இரண்டாவது முறையாக திராவிட முன்னேற்ற கழகமும் அதனுடைய கூட்டணியும் தமிழ்நாட்டில் ஆட்சி பொறுப்பிற்கு வந்திருக்கிறது என்பது, ஆர்எஸ்எஸ் பாஜக தமிழ்நாட்டிலிருந்து வேறறுக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிற செய்தியும் வரும். ஒன்னால் அது வரைக்கும் முடிகிற வேலையெல்லாம் நீ செஞ்சுட்டு தமிழ்நாட்டு மக்கள் சிரிப்பை அடக்க முடியாமல் என்ன செய்கிறதுன்னே தெரியாமல் தவித்துக் கொண்டிருக்கிறார்கள். மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். மூன்று யூடியூப் சேனல்கள் வியாபாரத்திற்கு இருக்கிறது. தேவைப்படுபவர்கள் இந்த எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.